இன்னைக்கு பாருங்க ஐயா, மோடி ஐயா இன்னொரு திட்டம் சொல்ற பாருங்க ஐயா. மோடி ஐயா குறிப்பாக நகர பகுதிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக எலக்ட்ரிக் பஸ், மின்சாரத்தில் இயங்கக்கூடிய பேருந்துகள் இந்தியா மூலமாக கொண்டு வருவதற்கான ஒரு திட்டத்தை சொன்னாருங்க ஐயா. அந்த திட்டத்தினுடைய பெயர் FAME, faster adoption and manufacturing of electric vehicle. தமிழ்நாட்டுக்கு ஐநூறு வண்டிங்க ஐயா, ஐநூறு பஸ் மின்சாரத்துல ஓடக்கூடிய பஸ் ஐயா இந்தியாவில எல்லா பக்கம் ஓடுது. இதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உங்க ஒரு பேர் வச்சுட்டாங்க, இவங்களே ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டி. அமைச்சர் ராஜகண்ணப்பன் சொன்னார், இருபது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழ்நாட்டுக்கு ஐநூறு மின்சார பேருந்துகள் வாங்க போறோம். இது மத்திய அரசு திட்டம் ஐயா. அதுக்கப்புறம் ஆறு மாசம் கழிச்சு டெண்டர் போட்டாங்க. அப்புறம் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இன்னும் ஆறு மாசம் கழிச்சு ஒப்பந்தம் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஆறு மாசம் கழிச்சு மின்சார பேருந்துகள் தனியாரை வச்சு இயக்குவோம்னாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆச்சு, ரெண்டரை வருஷம் ஆச்சுங்க ஐயா, ஒரு பேருந்தை காணும். இப்படித்தான் ஒரு ஒரு திட்டம் ஐயா. நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் நோக்கமே மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்களை கூட முறையாக நமக்கு கொடுப்பது கிடையாது. அதற்கும் ஒரு பெயர் வைத்து அதையும் ரெண்டரை வருஷம் தாமதம் பண்ணி இது போன்ற நகர்ப்புற பகுதியில டீசல் பஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்குதுங்க ஐயா. மோடி அவர்கள் இதை விரும்பல. இந்த டீசல் பேருந்துக்கு பதிலாக மின்சார பேருந்துகள் வரணும்னு நினைக்கிறாங்க. எத்தனை பேர் நடந்து போறாங்க ஐயா, சுவாசம் பண்ணி சுவாசம் பண்ணி இந்த பார்ட்டிகுலேட் மேட்டர் எல்லாம் உள்ள போய் நுரையீரல்ல போய் உட்காருதுங்க ஐயா. அதுலயும் கமிஷனுக்காக எவன் அதிகமா கமிஷன் கொடுப்பான்னு ரெண்டரை வருஷமாக ஒரு திட்டத்தை நிறுத்தி வச்சிருக்கான். இன்னைக்கு கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பாருங்க ஐயா, இந்தியா முழுவதுமே உள்ளூர்ல இருந்து வெளியூர் போறதுக்கு பேருந்து நிலையம். ஆனா சென்னை மட்டும் உள்ளூர்ல இருந்து வெளியூர் போய் வெளியூர் போறதுக்கு ஒரு பேருந்து நிலையம். பாருங்க, இந்த அநியாயத்தை பார்த்துருக்கிறீங்களா? வரும்பொழுது கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பார்த்து வந்தாங்க ஐயா, ஒரே ஒரு பஸ், பழைய பஸ், அதுக்கும் அந்த அந்த பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்சு நிக்க வச்சிருக்கிறாங்க. அது ஏறினீங்கன்னா படிக்கட்டு எப்ப விழுகும், மழை பெஞ்சா தண்ணி எப்ப ஒழுகும் தெரியாது. இவர்கள் செய்வது அனைத்தும் மக்களுக்கு எதிராக, வளர்ச்சிக்கு எதிராக. தமிழகத்திலே ஒரு அரசு இருக்குன்னா இந்த அரசு அனைத்தும் மக்களுக்கு எதிராக, எந்த விதமான பிரயோஜனமும் நமக்கு கிடையாது. ஒரு பேருந்து நிலையத்தை எந்த அளவுக்கு இங்க நிலைமை இருக்கு, பக்கத்துல இங்க வாங்கி போடலாம், டெண்டர் கொடுப்பாங்க, வந்துருங்க ஐயா, மூணு மாசத்துல வெளியே வந்துடும். திமுக மூணு மாசத்துல வந்துடும். ஏன் பேருந்து நிலையம் இங்க வந்துச்சு, கோயம்பேடு யாரு கொடுக்க போறாங்க, கட்டிங் கமிஷன் யாரெல்லாம் மூணு மாசத்துல வெளியே வந்துடுறாங்க, கொண்டு வந்துடுறாங்க ஐயா. எங்கேயும் வந்து தப்பிச்செல்லாம் போக முடியாது. இவர்களுடைய நோக்கமே இவர்களுடைய வளர்ச்சி, கோபாலபுரத்தினுடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான் ஒரு திட்டங்களை கொண்டு வருகின்றார்களோ தவிர தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு எந்த விதமான திட்டமும் கிடையாது. இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றார். யாருங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி?
உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர். நான் நான் சும்மா சொல்லுங்க, உண்மைங்க. ஏன் உண்மையாலும் உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் அவர்தாங்க. நான் ஏதோ நக்கலுக்குள்ள சொல்ல, அவர்தாங்க. அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்து ஓடாத படத்தை எல்லாம் பார்த்துட்டு ரிவ்யூ கொடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் இருந்தா பள்ளி கல்வித்துறை பக்கம் எட்டி பார்ப்பாரு. சொல்றாரு, BJP திரும்ப ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் நிறுத்திடுவாங்களாமா. ஏங்க ஏங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னது திமுக. இன்னைக்கு முப்பத்தி ஐந்து சதவீத பெண்களுக்கு மட்டும்தான் அந்த ஆயிரம் வருது. மிச்சம் அறுபத்தி ஐந்து சதவீத பெண்கள் எப்படி இருக்காங்கன்னா, நீ மட்டும் தெருவுக்கு வாடா, எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு உன்னை பார்த்துக்கிறேன் பெண்கள் நின்று கொண்டிருக்கிறார். வருவதற்கு முன்பே மத்திய அரசு நிறுத்தி இருக்கிறார். மத்திய அரசுக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு வருவதற்கு என்னங்க சம்பந்தம்? மத்திய அரசு பணத்தை எடுத்து இவங்க மாத்தி கொடுக்கிறாங்க, அது வேற குற்றச்சாட்டு. மத்திய அரசினுடைய பணத்தை வேறு திட்டங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை திருப்பி கொடுக்கிறாங்க. இன்னைக்கு இப்படித்தாங்க ஐயா பிரச்சாரத்தையே பண்ண போறாங்க. நீங்க பாருங்க, அடுத்த நூறு நாட்கள் அறுபது நாட்கள் பிரச்சார நேரத்துல பாருங்க, திமுக காரன் போட்டி போட்டு வருவான். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றானே, இந்த பிரச்சாரத்துல நூறு தானே பொய் சொல்றான் அப்படின்னு. அடுத்த மாசம் என்ன தம்பி, நான் அஞ்சு வருஷத்துல ஐநூறு பொய் சொல்லியிருக்கேன், மக்கள் நம்பியிருக்காங்க. ஸ்டாலின் ஐயா சொல்லுவார், தம்பி நான் பிறந்ததுல இருந்து பொய் தான்ப்பா சொல்றேன். கலைஞர் ஐயா சொல்லுவார், நான் பிறக்கிறதுக்கு முதல்ல இருந்தே எப்படி பொய் சொல்றேன் ஐயா அரசியலுக்கு வந்தேன். ஐயா வெறும் பொய்யை மட்டும் மூலதனமாக வைத்து மத்திய அரசின் மீது பழி போட்டு இங்கே ஒரு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. அதை எல்லாம் உடைக்க வேண்டிய நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நமக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அது உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை பற்றி சொல்லவே வேண்டாம். ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதி, அந்த எம்பிக்கு இந்த தொகுதிக்கு என்ன சம்பந்தம் தெரியாது. டி ஆர் பாலன் அவர் எதுக்கு எடுத்துட்டாங்க ஐயா? தஞ்சாவூர்னா பஸ் பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சி ரொம்ப தூரம் போகணும், ஸ்ரீபெரும்புதூர்னா விமான நிலையத்தை பக்கத்துல இருக்குன்னு கேட்டு வாங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். இரண்டு முறை இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டு முறை எம்பியாக இருந்தும் கூட அவரை பார்த்திருக்கீங்களா ஐயா? அவர் எங்க இருப்பார்னா, முதலமைச்சர் டெல்லிக்கு போனா அவரு தயாநிதி மாறனும் இப்படி சண்டை போட்டுக்குவாங்க, யாரு முதல்ல துண்டு போடுவா அப்படின்னு. அங்க சண்டை நடக்கும், அங்க பாப்பீங்க. அதுக்கப்புறம் பாராளுமன்றத்துல நம்முடைய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்களை பார்த்து அன்பிட் பார், பாத்தீங்களா அன்பிட். எனக்கு அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் கேட்கிறாங்கன்னா அன்பிட்னா என்னன்னு, அப்பாவுடைய இனிஷியலை வச்சுக்கிட்டு அரசியல் இருக்கீங்களா, நீங்க தான் அன்பிட். அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு தகுதி சொல்லுங்க, அரசியல் இருக்கிற ஒரு தகுதி சொல்லுங்க, ஒரு தகுதி, ஒரு தகுதி.
அங்க பாருங்க, பழக்கடையில் அண்ணன் நின்று இருக்கார். அங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. அந்த பழக்கடை அண்ணனுக்கு ஒரு தகுதி இருக்கு. பழத்தை வாங்கணும், கரெக்டா பார்த்து வாங்கணும். ஒரு வாழைப்பழத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி அது கனிஞ்சிருக்கான்னு பார்க்கணும். அந்த பழத்தை வாங்கினா கூட எப்படி நமக்கு அந்த ஒரு நியூஸ் பேப்பர் கவர்ல சுத்தி கொடுக்கணும், அந்த அளவுக்கு நுணுக்கம் அந்த தொழில இருக்கு, தகுதி இருக்கு. அது பக்கத்துல பாருங்க, அது பக்கத்துல டீ கடை இருக்கு. டீ கடையில அண்ணன் ஒரு பஜ்ஜி போட்டா கூட எண்ணெயை சுட வைக்கணும், பதமா பஜ்ஜியை சீவணும், அப்புறம் மாவுல கலக்கணும், உள்ள அவருக்கு ஒரு தகுதி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய நம் எல்லோருக்கும் ஒரு தகுதி இருக்கும் பொழுது ஸ்டாலின் அவருக்கு என்ன தகுதி? அல்லது உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு என்ன தகுதி? இல்ல டி ஆர் பாலு அவருடைய பையன் டி ஆர் பி ராஜாக்கு என்ன தகுதி? ஐயா, அன்பிட்டுக்கு அர்த்தம் இதுதானுங்க ஐயா. அன்பிட்டுக்கு அர்த்தம் இதுதானே தவிர வேற எதுவும் அன்பிட்டுக்கு அர்த்தம் இல்லை. கொள்ளையடிப்பது அன்பிட்டு, குடும்ப ஆட்சி அன்பிட்டு, முதலமைச்சருக்கு ஜால்ரா போறது அன்பிட்டு, பொய் சொல்லுவது அன்பிட்டு. இந்த அன்பிட்டுக்கெல்லாம் ஃபிட்டா இருக்கக்கூடிய யாரா டி ஆர் பாலு. அன்பிட்டுக்கு ஃபிட்டு. ஆனால் இவர்கள் நம்முடைய மத்திய அமைச்சர் முருகன் அவர்களை பார்த்து பாராளுமன்றத்தில் கை நீட்டி நீங்கள் அன்பிட் என்று சொல்வதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லாத ஒரு மனிதர்னா டி ஆர் பாலு. ஐயா, டிஎம்கே பார்ட் ஒன் ஃபைவ்ஸ்ல வெளியிட்டிருக்கிறவருடைய சொத்தெல்லாம் வெளியிட்டிருக்கோம். நீங்க படிச்சு பார்த்தா தலையை சுத்தி உங்களுக்கு அந்த அளவுக்கு சொத்து சம்பாதிச்சிருக்கின்றார். என்னைக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல மறுபடியும் பாராளுமன்ற உறுப்பினரா நிக்கலாம் ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. காங்கிரஸ்காரங்க என்ன யோசிக்கிறாங்க, அம்மா பிரியங்கா காந்தி கொண்டு வந்து நிப்பாட்டிடலாம் அப்படின்னு. ஏங்க, நான் ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரன் கேட்டேன், என்ன ஐடியா பண்றீங்க? அண்ணே, ராஜீவ் காந்தி அவர்கள் அமரரான இடம், அதனால பிரியங்கா காந்தி அம்மாவை கொண்டு வந்து அவங்க ஜெயிச்சிருவாங்க. நான் சொன்னேன், தம்பி, அதெல்லாம் ராஜீவ் காந்தி அவர்கள் மீது எங்களுக்கு எல்லாம் மரியாதை இருக்கு. நம்முடைய மண்ணில் அவருக்கு நடந்த துயரமான சம்பவத்துக்கு நாங்க வருத்தப்படுறோம். ஆனா ராஜீவ் காந்தியை கொன்ன குற்றவாளியின் மீது கை போட்டு நிற்கக்கூடிய முதல்வர் கூட்டணியில வச்சுட்டு எப்படியா நீ ஓட்டு கேட்பேன்? கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அரசியல் அறிவு இருக்கா? ராஜீவ் காந்தி யாரு கொன்னாங்களோ அவர்களை ஜெயிலிருந்து விடுதலை பண்ணி கட்டி பிடித்து முதலமைச்சர் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த தொகுதிக்கு நான் காங்கிரஸ் சார்பா பிரியங்கா காந்தியை போட்டுட்டு வைப்பேன்னா மக்களை என்ன முட்டாள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் சகோதர சகோதரிகளை, உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முக்கியமான தேர்தல் ஐயா, முக்கியமான தேர்தல். இந்தியா பத்தாண்டு காலமாக நாம் செய்திருக்கக்கூடிய வளர்ச்சி பாதையிலே செல்ல வேண்டிய தேர்தல். இன்னும் ஐந்தாண்டுகள் மோடி அவர்கள் உறுதியாக அந்த நாற்காலியிலே அமர வேண்டிய தேர்தல். அதையெல்லாம் தாண்டி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐயா அரசியல் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வரணும் ஐயா, கண்டிப்பா வரணும். இரண்டு கட்சிக்கு மாற்றம் வரணும் ஐயா. இந்த ரெண்டு கட்சிக்காரங்க தொந்தரவு தாங்க முடியலைங்க ஐயா, தொந்தரவு தாங்க முடியல. ரெண்டு பேர் தொந்தரவு தாங்க முடியல.